இன்சொல் அமுது வழங்குபவர் ஏர்வாடி.எஸ்.ராதாகிருஷ்ணன் அவர்கள்.
எந்த அரசாங்கமாக இருந்தாலும், எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் மிக அதிகமாக கூறப்படுகிற குற்றச்சாட்டு அந்தந்த நேரத்துக்கான திட்டங்களை தீட்டுவதோடு அடுத்த 5 ஆண்டு, அதற்கடுத்த 10 ஆண்டு என்று நீண்ட நாள் திட்டமோ முன்னோக்கு சிந்தனையோ அவர்களிடம் இல்லை என்பதுதான். பெருநகரத்தைச் சுற்றி வெளிவட்ட சாலை ஒன்றை திட்டமிடுகிறோம். வயல்களை கிழித்து வீடுகளை இடித்து ஒரு வழியாக வெளிவட்டச் சாலை அமைத்தால் அதுவே சில ஆண்டுகளில் உள்வட்டச் சாலையாகி விடுகிறது. திட்டமிடுதல் என்பது வீட்டுக்கும் நாட்டுக்குமான ஒரு விவேகமான ஒரு செயல். திட்டமிடுவதை பொறுத்தவரை நீண்டகால திட்டமிடுதல் என்பது வீட்டுக்கும் நாட்டுக்கும் பொருந்துகிற ஒன்றாகும். அரசாங்கத்தில் திட்டமிடுவதற்காகவே ஒரு துறை இருக்கிறது, அமைச்சகம் இருக்கிறது, அமைச்சரும் இருக்கிறார். அலுவலகங்களில் திட்டமிடுவதற்கென்றே அதிகாரிகள் இருக்கிறார்கள். திட்டங்கள், திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கான வழிகள் என்று எந்த செயலும் திட்டமிட்டவாறே நடக்க வழி வகுக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. வீட்டை பொறுத்தமட்டிலும் வருகிற வருமானத்திற்கேற்ப தேவைகளுக்கேற்ப திட்டங்களை வகுத்துக் கொள்ள வேண்டும். திட்டமிடாத வாழ்க்கை என்பது திசை தெரியாமல் செல்கிற பயணத்தை போன்றது. வாழ்க்கை என்பது வெந்த சோற்றை தின்று வேளை வந்தபோது செத்துப்போவதல்ல. அந்தந்த நாளுக்கானதல்ல வாழ்க்கை. நேற்றைய அனுபவம், இன்றைய செயல், நாளைய வாழ்க்கை எல்லாவற்றிற்குமான அடிப்படை திட்டமிடுவதலாகும். திட்டமிடுவதென்பது கூட ஒரு நாள் வேலை என்று தொடர வேண்டிய பணி. திட்டமிடுகிறவர்கள் நாட்காட்டியில் நிகழ்ச்சிகளை குறிப்பிடுகிறவர்கள் அல்ல, நிகழப்போவதை முன்னரே சிந்திக்கிறவர்கள், அதற்கான செயல் திட்டங்கள் வகுக்கிறவர்கள். நிகழப்போவதை நிகழும் முன்பே சிந்திக்க வேண்டும் என்பதை எறும்புகள் கூட திட்டமிட்டு வைக்கின்றன, செயல் வடிவம் தருகின்றன என்பது வியப்புக்குரிய ஒரு செய்தி. மழை வரும் முன்பே மழைக்கான தானியங்களை அவைகள் பூமிக்கடியில் பத்திரமாக சேர்த்துக் கொள்கின்றன என்பது கூட வியப்பில்லை. மழைநீர் இறங்கி மண்ணுக்குள் பதுக்கி வைத்திருக்கிற மணிவிதைகள் முளை விடக்கூடாது என்பதற்காக அந்த முளையை உடைத்தெறிகின்றன என்று பார்க்கிற போது வியப்பின் உச்சத்திற்கே நாம் சென்று விடுகிறோம். திட்டங்களை 3 வகையாக நாம் பிரித்துக் கொள்ளலாம். அன்றைக்கான திட்டம், அதாவது உணவு போன்ற அத்தியாவசியமான தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வது. அடுத்தது பெருந்திட்டம், வசிப்பதற்கான வீட்டை கட்டுவது, வாழ்க்கையை நிலையாக உறுதி செய்து கொள்வது. தொடர்கின்ற மூன்றாவது திட்டம் அடுத்த தலைமுறைக்கான திட்டம், பிள்ளைகளின் படிப்பு, எதிர்காலம் ஆகியவற்றை தீர்மானிப்பது. இம்மூன்று பெரிய திட்டங்கள் தான் இன்றியமையாத திட்டங்கள். வாழ்க்கை என்பது வந்து போவதல்ல, வாழ்ந்ததற்கான பதிவை விட்டுச் செல்வதாகும். திட்டமிட்டு செயல் வடிவம் தருகிறவர்களே வாழ்ந்ததற்கான அர்த்தம் உள்ளவர்கள், வாழ்ந்தவர்கள் என்று சொல்வதற்கான அருகதை உள்ளவர்கள். விசித்திரமான நாடொன்று இருந்தது. வித்தியாசமான மக்களாட்சி அங்கே நடந்தது.
அந்த நாட்டு மக்கள் யார் வேண்டுமானாலும் ஆட்சியில் அமர்ந்து கொள்ளலாம். ஆனால் ஆட்சி முடிந்து 5 ஆண்டுகளுக்கு பிறகு அருகில் இருக்கிற ஒரு அடர்ந்த காட்டில் அந்த அரசரை கொண்டு போய் விட்டு விடுவார்கள். கொடிய விலங்குகள் செறிந்த அந்த தீவுக்குள் வாழ வேண்டுமே என்பதற்காகவும் போனால் செத்து விடுவோமே என்பதற்காகவும் ஆட்சி கட்டில் ஏறுவதற்கு அச்சப்பட்டுக் கொண்டிருந்தார்கள் பலர். ஆனால் ஒரு அரசன் மட்டும் விதிவிலக்காக மிகுந்த மகிழ்ச்சியோடு தன்னுடைய 5 ஆண்டு நிறைவில் தீவுக்கு பயணமேற்றான். தீவிற்கு கொண்டு போய் அவனை இறக்கும்போது பார்த்தால் அந்த தீவு சொர்க்கமாக சொலித்துக் கொண்டிருந்தது. மாணிக்கத்தீவு மன்னரே வருக என்று அறிவிப்பு பதாகை வேறு அங்கு இருந்தது. வான வேடிக்கைகளோடு அவரை வரவேற்றார்கள். இராணுவ அணிவகுப்பு அங்கே காத்திருந்தது. அந்த தீவே அமர்க்களப்பட்டது. யாருக்கும் என்ன நடந்தது என்று புரியவில்லை. நடந்தது இதுதான். முந்தைய ஆட்சியில் இருக்கப் போகிற 5 ஆண்டுகளில் முதல் ஆண்டில் ரகசியமாக அந்த தீவுக்கு வீரர்களை அனுப்பி கொடிய விலங்குகளை அழித்தும் சிலவற்றை கூண்டுகளில் அடைத்தும் ஒழுங்குபடுத்தியிருக்கிறான் அந்த அரசன். அடுத்த ஆண்டில் விவசாயிகள் பலரை அனுப்பி நிலங்கள் வழங்கி விவசாயத்திற்கு ஏற்பாடு செய்திருக்கிறான். மூன்றாவது ஆண்டில் கட்டடக் கலைஞர்களை அனுப்பி அந்தப்புற வசதியோடு அரண்மனை ஒன்றை கட்டி முடித்திருக்கிறான். நான்காவது ஆண்டு நிறைவின் போது காவல்துறையை ஏற்படுத்தி பாதுகாப்பை உறுதிப்படுத்தியிருக்கிறான். ஐந்தாவது ஆண்டு தொடக்கத்தில் மணமுடித்து மனைவியையும் உறவினர்களையும் அங்கே அனுப்பி வைத்திருக்கிறான். இத்தனை அமர்க்களமான வரவேற்பும் அவனுடைய 5 ஆண்டு திட்டம் அற்புதமாக நிறைவேறியதின் பரிசு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
இன்சொல் அமுது வழங்கியவர் ஏர்வாடி.எஸ்.ராதாகிருஷ்ணன் அவர்கள்.